தெரிவித்துக் கொள்கிறோம். சிவ ஏடு ஜீவ ஏடு சத்திய வழியில் நடக்கும் சிவ ஏடுன்னு சொல்கிறீங்க. அந்த சிவ ஏட்டுக்குள்ளே என்னுடைய ஜீவனையும் உள்ளடக்கி பணி செய்வதே என் ஆயுள் பணியாக அகத்திய பெருமான் பாதத்திலேயே என்னுடைய என்னுடைய உயிரை சமர்ப்பணம் பண்ணிட்டு இன்று முதல் சிவப்பணியே முதல் பணின்னு நினச்சி சத்தியமாக பணி செய்வேன்னு உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். எனக்கு நீங்கள் அருள் புரியணும் ஐயா. இதுக்கு மேலே எனக்கு வார்த்தையே இல்லை. உங்கள் வார்த்தைகளை கேட்ட பிறகு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
சிவ ஏடாக ஜீவ ஏடாக விளங்கும் ஏட்டுக்கு என்னுடைய உயிர்தனை சமர்ப்பித்து யாம் பணியாற்றுவோம் என்று உரைக்கின்ற அடிபணிவு சரணாகதி நிலைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி ஏற்றமுற நடைபெறும் தான தர்ம கைங்கரியங்கள் சபையோடு இணைந்து நடத்தப்படுகின்ற அத்துணை பணிகளும் எங்கிருந்து நடைபெறுகின்றது? உமக்குள் ஏடு அமர்ந்து விட்டது என்று உரைத்து அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
சிவசித்தர்கள் சிவசபையிலிருந்து நடமிடும் சீடர்கள் யாவரும் சித்தர்களாகவே வலம் வர வேண்டும் என்பது அகத்தியனுடைய அவா. அதுவே உண்மை நிலை என்றும் அகத்தியன் உரைத்து அவ்வாறு ஜீவ ஏடுகள் அடங்கிய சிவசூட்சம நூல்களோடு பயணப்பட வேண்டும் என்று அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். யாம் ஏடுக்கு உயிர்தனை சமர்ப்பிக்கின்ற பொழுது உம்மது உயிரோடு உம் போன்ற சிவசபை சீடர்களின் உயிரோடு ஏடு கலந்து விடும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. அதான் வருது வருதில்ல, நூல் வருதில்ல, அவங்க அதாவது சித்தர்களோட அனுக்கிரகம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் மனமாற்றமெல்லாம் நிகழுமா? ஒரு மனுஷனால் முடியாது. இறை உள்ளே புகுந்தா தான் மனமாற்றமாகும். சரணாகதி எல்லாமே இறைவன் உள்ள எவ்வளவு தூரத்துக்குள்ளே சித்தர்கள் உள்ளே இறங்குறாங்களோ அப்போ தான் அவங்க நிலை உயரும். அவங்களும் தானம் தர்மம் பண்ணணும்னு நினைக்கும். நான்கு விஷயம் காம குரோத லோப மதம் ஆச்சரியங்கள் நிலையெல்லாம் கீழ்நிலைக்கு போய் இறைநிலை மேலோங்கி நிற்கும். ம் அது நிகழ நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு உங்ககிட்ட அப்படிங்கிறத சொல்கிறாங்க அகத்திய பெருமான். உங்கள் பிறகு என்ன நீங்களே சொல்லியிருக்கீங்களா, உங்களால் எழுத முடியுமா, அடிக்க முடியுமா? நீங்கள் அதை தான் சொல்லுதாங்க அகத்திய பெருமான். அது சுவடியிலிருந்து தான் வரத விஷயம், பேசுறதும் சுவடியிலிருந்து தான் வரத விஷயம்.
எல்லாருக்கும் சபையை யார் முதல் நிலையில் வைக்காங்களோ அவங்களுக்கு சபை, அவங்கள சபை முதல் நிலையில் வைக்கும். அதான் இங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. சின்ன பிள்ளைய கூட தரிசனம் பார்க்கு, இவ்வளோ உயரத்து பிள்ளைய கூட அகத்திய பெருமான்கிட்ட அடிபணிஞ்சு நிற்கல கருணையோட ஏங்கி நிற்காங்க அகத்திய பெருமானோட தரிசனம் பார்க்கறதுக்கு. சிறு குழந்தைகளுக்கு போய் அகத்திய பெருமான் தரிசனம் கொடுக்காங்க. ஆ இப்போ அதெல்லாம் உயர்நிலை தானே, சரணாகதி நிலைக்காக கொடுக்கப்பட்டது. உங்களுக்குள்ளேயும் அந்த மாற்றங்கள் நிகழுது. இப்போ நீங்களாம் நீங்களாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்ல, இறையாற்றல் உள்ள உள்ளுக்குள்ளே இருக்கிற சிவம் எழுங்கையில தான் இப்படி விஷயங்கள்லாம் வரும், சரணாகதி எல்லாம் வரும். உயிரை கூட உள்ள வைக்கன்னா அதுக்கு மேலே ஒன்றும் விஷயங்களும் கிடையாது. சொல்லுங்கள் நீங்கள்.
ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் சரணம். வாலை சித்தரை.